அது வரைக்குமே ஏதேன் தோட்டத்துல வந்து அவங்க வந்து ஃப்ரீயாவே எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அவங்க வந்து பழம் இருந்துச்சு, காய்கறி எல்லாமே இருந்துச்சு, எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கலாம். பட் இந்த தப்பு பண்ணதுக்கு அப்புறம் சொன்னாங்க பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அது பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஆண்டவர் வந்து அவங்க ரெண்டு பேருமே வெளியே அனுப்பிட்டாரு. நீங்க வந்து இனிமேல் நீங்களே வந்து விதை விதைச்சு அதுல வந்து உங்களுக்கு பழம் வரும், அந்த பழத்தை நீங்க சாப்பிடுங்க, நான் வந்து உங்களுக்கு பழம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு அவங்களே வந்து ஆஹ் இப்போ எல்லாம் அந்த மாமரம் எல்லாம் வருது இல்ல, மாமரம் வேற என்ன மரம் எல்லாம் வருது, ஆப்பிள் மரம் இதெல்லாம் வருது இல்ல. சோ இதெல்லாம் வந்து ஆண்டவர் அதுக்கு ஆஹ் வாட்டர் மெலன். சோ இதெல்லாம் வந்து ஆண்டவர் ஓகே ஆஹ் ஓகே இதெல்லாம் வந்து ஆண்டவர் அப்புறமேட்டு கையில கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் நீங்களே வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு. சோ இப்படி போயிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு காயின் அப்படின்ட்டு ஒரு மகன் பிறக்கிறான். யாருடைய மகன் இது? காயின் யாருடைய மகன்? ஆதாம் ஏவாளுடைய மகன் காயின். காயின் வந்து ஃபர்ஸ்ட் பையன், செகண்ட் பையன் பேரு ஓகே ஃபர்ஸ்ட் பையன் பேரு காயின், செகண்ட் பையன் பேரு ஆபேல். ஓகேவா? சோ ஆபேல் காயின் அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்க வந்து இந்த இவங்களுக்கு பிறக்குறாங்க. சோ இந்த ரெண்டு பிள்ளைங்களுமே வந்து நல்லா தான் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேரும் வந்து நல்லா பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆபேல் இருக்கிறார் இல்லையா, இந்த ஆபேல் வந்து தம்பியா அண்ணனா? ஓகே, அண்ணன் பேர் வந்து காயின், தம்பி பேர் வந்து ஆபேல். சரியா? இந்த அண்ணன் வந்து என்ன வேலை பாக்குறாரு அப்படிங்கும்போது, இந்த அண்ணன் வந்து விதையெல்லாம் விதைச்சு அஹ் காய்கறி எல்லாம் வைக்கிறாங்கல்ல, காய்கறி வைக்கிறவங்க பேர் என்னப்பா? தோட்டக்காரங்க. வேற என்ன பேரு? காய்கறி விதைச்சு காய்கறி அறுவடை விவசாயி. Very good, farmer, very good, விவசாயி. ஓகே, இந்த காயின் வந்து விவசாயியா மாறிட்டாரு. ஓகே, காயின் வந்து விவசாயி. ஆபேல் வந்து இந்த மாடு இருக்குல்ல, ஆடு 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 பாத்துருக்கீங்களா? ஓகே, இந்த ஆடெல்லாம் மேய்ச்சி வளர்த்து ஆட்டு பண்ண வச்சுட்டாரு. அவங்கள என்ன சொல்லுவோம் நம்ம? ஆடு ஆடு மேய்க்கிற ஆஹ் ஆடு மேய்க்கிறாங்க, மேய்ப்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ உங்களுக்கு சிம்பிளா நான் படிக்க சொல்லட்டுமா? காயின் காய்கறி. ஓகே, காயின் வந்து காய்கறி, ஆபேல் வந்து ஆடு மேய்க்கிறவர். சரியா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுடைய பிள்ளைங்க. இப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் பெருசா வய வயசாகுது, பெருசாகிறாங்க. ஆகும்போது ஆண்டவருக்கு வந்து காணிக்கை கொண்டு போறாங்க. ஓகே, நம்மள படைச்ச ஆண்டவர் தானே, அவர் படைச்ச ஆண்டவருக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்ட்டு ரெண்டு பேருமே கொடுக்குறாங்க. இந்த காயின் வந்து அவர் வந்து காய்கறி கொண்டு வர்றாரு. ஓகே, காயின் வந்து அவங்களுடைய நிலத்துல என்ன இருக்குது, அவர்கிட்ட என்ன இருக்கு அதானே கொடுக்க முடியும் இல்லையா? இப்ப உங்க ஃப்ரெண்ட் வந்து உங்களோட ஹெல்ப் கேட்கறாங்க அப்படிங்கும்போது உங்ககிட்ட என்ன இருக்கோ அதானே கொடுக்க முடியும். இல்லாதது கேட்டா என்ன சொல்வீங்க? இல்லைன்னு சொல்றீங்க, அவ்வளவுதான். சோ அப்ப இவர்கிட்ட வந்து காய்கறி இருக்குது, காயின் கிட்ட காய்கறி இருக்குது. அவர் காய்கறியை வந்து கடவுளுக்கு கொண்டு போறாரு. ஆபேல் கிட்ட வந்து ஆடு இருக்குது, அவர் ஆடை வந்து கடவுள் கொண்டு போறாங்க. ஓகே, அவங்க கிட்ட இருக்கிறது. சரியா? அப்போ அவங்க ரெண்டு பேரும் கொண்டு போகும்போது கடவுள் பாக்குறாரு. பார்த்துட்டு இந்த ஆபேல் கொண்டு வந்தது கொஞ்சம் நல்லா இருக்குதுப்பா, அதை பாக்குறதுக்கு நல்லா புஷ்டியா இருக்குது, ஆடை பார்த்தா கொஞ்சம் கொழு கொழுன்னு இருக்குது, அது நல்லா இருக்குது. அதனால அந்த ஆடை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.